உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே என்று தொடங்குகின்றார். சூரியன் உதிக்கிறதே அதுதான் எங்க அம்மாவுக்கு உச்சி திலகம் அப்படிங்கிறார். அப்பா, சூரியனே நெற்றி பொட்டா இருக்கணும்னா அவ எவ்வளவு பிரம்மாண்டமானவளாக இருக்கணும். அண்டாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமத்துல வரும். பிரம்ம கீட்ட ஜனனி, பிரம்மனில் இருந்து கீட்டம்னா புழு, ஒரு புழு வரைக்கும் படைக்கிற தாய், அவளுக்கு உச்சி திலகம் சூரியன். ஒரு அழகான பெரிய கற்பனை. அவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்தவளுக்கு சும்மா குங்குமம் எல்லாம் பொட்டா இருக்க முடியுமா? சூரியனே பொட்டு, சிவந்த சூரியன். நம்ம பெரியவங்க பாருங்க, ஒரு அழகான ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பெண் நெற்றியிலே குங்குமம் எந்த இடத்துல இருக்குன்றதை வச்சே அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை என்ன நிலையில இருக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல பொட்டு வச்சாங்க அப்படின்னா பொதுவா பெண்கள் எல்லாரும் இந்த நெற்றி பொட்டுல வைப்பாங்க. திருமணம் ஆயிட்டா இந்த இடத்துல நெற்றிக்கு நடுவிலே வைப்பார்கள் பொட்டு. நான் சொல்றது பொட்டுன்னு சொல்றேன், இப்பெல்லாம் பொட்டுலாம் இல்லை, ஸ்டிக்கர் வந்து ஒட்டு அப்படின்னு ஒண்ணு இருக்குது. ஸ்டிக்கர் எடுத்து ஒட்டு அப்படின்னு அது வீட்டில் எல்லா இடத்துலையும் பீரோல ஒட்டி இருக்கும், பாத்ரூம்ல ஒட்டி இருக்கும், கதவுல ஒட்டி இருக்கும். எதுக்குன்னா ஓ எதுக்குன்னு என்ன நீங்க கேட்கறது, நாங்க மூஞ்ச கழுவிக்கிட்டு அப்படியே கண்ணாடியிலேருந்து எடுத்து நெத்தியில ஒட்டிக்குவோம். ஓ, அவ்வளோ ஒட்டுதல். அதோட அன்னைக்கு பார்க்குற ஒரு பசுமாட்டு வால்ல ஒட்டி இருக்குது. அந்த அம்மா மாட்டு கொட்டாயில மாட்டை குளிப்பாட்டிட்டு போய் குளிக்கிறதுக்கு முன்னால ஸ்டிக்கர் எடுத்து ஏதோ ஞாபகத்துல மாட்டுக்கு போட்டு வச்சிருக்குது. மாட்டு பெண் இல்லையா, அதனால நிரூபிக்கிறாங்க. சில பேரை பார்த்து நம்ம தேவையில்லாத அவர்களுடைய குடும்ப விஷயங்களை எல்லாம் கேட்பதுன்றது நமக்கு ஒரு வழக்கமா இருக்குது. நீங்க மேல் நாடுகள்ல பாத்தீங்கன்னா சில கேள்வியெல்லாம் நீங்க சொன்னாலொழி அவங்க கேட்க மாட்டாங்க. கல்யாணம் ஆயிடுச்சா, ஆவலையா, குழந்தை இருக்குதா, எத்தனை குழந்தை, இதெல்லாம் கேட்கிற உரிமை நமக்கு இருக்கு நம்மளா நினைச்சுக்கிறோம். அது நம்ம வேணும்ட்டு கேட்கல. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்ன தெரியுங்களா? இப்ப ஒரு 25 வயசு, 26 வயசு, 27 வயசு அந்த பெண்ணுக்கு ஏதோ காரணத்தினால திருமணம் ஆகல, வீட்லயே ஏற்கனவே அந்த கவலையில இருக்கிறாங்க. அந்த பெண்ணு இது மாதிரி கல்யாணத்துக்கு வர்றப்போ சில பேர் என்ன வீட்டுல பார்த்துட்டு இருக்காங்களா, கல்யாணம் ஆயிடுச்சா ஆவலையா அப்படி கேட்கிற உரிமை நமக்கு இருக்குன்னு நினைக்கிறோம். ஒருவேளை அந்த பெண்ணுக்கு திருமணம்ங்கிறது இந்த பிறவியில இல்லைன்னு வச்சுக்குங்க.
அது அவங்களுக்கு எவ்வளவு அப்படியே தர்ம சங்கடமான விஷயம். இதை விட குடும்பம் குழந்தை என்ன வீட்டுல ஏதாவது விசேஷம் உண்டா? கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சுன்னா போச்சு, என்ன விசேஷம் ஏதாவது உண்டா? அது நல்ல கேள்விதான். ஆனா ஒருவேளை ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் ஆகி ஏற்கனவே வீட்டுல அது ஒரு பிரச்சனையா ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த பெண்ணுக்கு குறையா இல்ல இந்த ஆணுக்கு குறையா இதெல்லாம் தெரியல, ஒரு பெரிய மன உளைச்சல்ல இருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், பெரியவங்க இங்க இருக்கிறீங்க. அந்த மன தவிப்பில் வேதனையில ஏற்கனவே அவங்க இருக்கிறப்போ என்னவோ ரொம்ப உரிமை இருக்கிற மாதிரி விசேஷம் ஏதாவது உண்டா அப்படின்னா அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? இல்லைன்னு சொல்லுவாங்களா? இல்ல சங்கடமா இருக்கும் இல்லையா? நான் சொல்றது உங்களுக்கு ரொம்ப விளக்கெல்லாம் வேணாம் சார். அதை விட கொடுமை, எத்தனை பசங்கம்பாங்க சில பேர். ஏன் ஒரு பையனோட இருக்கக்கூடாதா, ஒரு பொண்ணோட இருக்கக்கூடாது, எத்தனை பசங்க? ஒரு பையன் அப்படின்னா இவன் விடமாட்டான், என்ன இருந்தாலும் வீட்டுல ஒரு மகாலட்சுமி வேணுமே சார். ஏய், இப்படி ஏற்கனவே சொல்லி வீட்டுல விளக்கேத்த ஒரு மகாலட்சுமின்னு சொல்லி உன்னை கொண்டாந்து கட்டி, அது கட்டின பிறகுதான் தெரியுது அது லட்சுமி இல்லை காளின்னு அப்புறம் தான் தெரியுது. இப்ப மறுபடியும் முதல்ல இருந்து என்ன இருந்தாலும் பையன் போறாது, ஒரு லட்சுமி வேணும் சார். சரி, ஒரு லட்சுமி இருந்தா ஒரு பெண்ணுன்னு சொல்லுங்க, என்ன குழந்தைன்னா பெண் குழந்தைன்னு சொல்லுங்க. என்ன இருந்தாலும் ஆஸ்திக்கு ஒரு ஆம்பளை இல்லையா? ஏய், ஆஸ்தியே இல்லடா, அதுவே இஎம்ஐல ஓடுது. ஆஸ்திக்கு ஒரு இவன் உக்காந்து இது என்ன ஸ்விக்கியில ஆர்டர் பண்ணி நம்ம வீட்டுக்கு டெலிவரிக்கு வரவழைக்க முடியுமா? பேரு டெலிவரின்னு ரெண்டும் ஒன்னா இருக்கே தவிர இது என்ன ஆர்டர் பண்ணியா வரவழைக்க முடியும்? ஏற்கனவே ஒரு விதமான தவிப்பில் இறைவன் தீர்மானத்தில் இந்த பிறப்பில் திருமணம் இல்லை அல்லது இந்த பிறப்பில் குழந்தைகள் இல்லை என்று நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு அல்லது அப்படி ஒரு வாழ்க்கை முறை முடிவு செய்யப்பட்டவர்களுக்கு நாம் கேட்கிற இந்த கேள்வி மிகுந்த சிக்கலை, மனவேதனையை உருவாக்கும். அதுக்காக அப்படியே விட்டுற முடியாது. அந்த பெண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையானது மற்றவங்க தெரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணாங்க பாருங்க. இந்த இடத்துல பொட்டு வச்சா அந்த பெண்ணுக்கு இன்னும் திருமணம் ஆகலைன்னு அர்த்தம். இந்த நடு நெற்றியில வச்சா திருமணம் ஆயிடுச்சு. உச்சந்தலையில வச்சா திருமணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்துருச்சு, இல்ல பிறக்கிறதுக்கு வயிற்றுல ரெடியா இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் இந்த இடத்துல சீமந்தத்தும் போது இந்த இடத்துல போட்டு வைப்பாங்க, பாத்துறீங்களா? சீமந்தம்னு ஒண்ணு நடக்கும். அது என்ன சீமந்தம்? அது பொதுவாகவே பொண்ணு கொஞ்சம் மந்தம், இப்ப விசேஷ மந்தம் விளக்கம் சொல்றான். சீமந்தம், சீமந்த சரணி அப்படின்னு அம்பாள் ஆதிசங்கரர் சொல்லுவார். இந்த இடத்துல பொட்டு வைத்தா அந்த பெண் கருவுற்று இருக்கிறாள், வளகாப்பு நடக்குது, அந்த நேரத்துல இந்த இடத்துல பொட்டு வைப்பாங்க. அண்டாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை பராசக்தி அபிராமி தினந்தோறும் தினந்தோறும் கோடிக்கணக்கான உயிர்களை இந்த மண்ணிலே பிறக்க வைக்கிற தாயாக இருப்பதால் சூரியன் ஒவ்வொரு நாளும் உச்சித்திலகமாக உதிக்கிற பொழுது அவளுக்கு வைத்து இயற்கையே அம்பிகைக்கு சீமந்தம் கொண்டாடுகிறது என்பதை உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் என்று பாடுகிறார்.
அவள் லோக மாதா இல்லையா, ஜெகத் ஜனனி இல்லையா, ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ ஜெகத்காரணி நீ பரிபூரணி நீ. அப்பா, வாலி தப்பி தவறி எழுதின அற்புதமான ஒரு பாடல். ஏன் தப்பி தவறினா அவர் எழுதின சில பாட்டுல அந்த மாதிரி இருக்குது, அதிர்ச்சிகரமாகவும் இருக்குது. அதை ஈடுகட்டுற மாதிரி ஒரு அருமையான பாடல். உதிக்கின்ற செங்கதிரும் உச்சித்திலகமும் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க. அழகான வார்த்தை, உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். எல்லாருக்கும் உயர்ந்த விஷயங்களினுடைய அருமை தெரியாது. அம்பாளை பூஜை பண்றது எவ்வளவு ஆனந்தம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியாது. அதுக்குன்னு ஒரு உணர்வு உள்ளுக்குள்ள இருக்கணும். வழிபாடு செய்வதிலே என்ன ஆனந்தம் பண்ணவங்களுக்கு தான் அது தெரியும். இப்ப கீழே ஒரு கல் இருக்கு, அது கல்லா மண்ணாங்கட்டியா மாணிக்கமா, அந்த துறையில இருக்கிற நகை சம்பந்தப்பட்டவங்களுக்கு தான் அது தெரியும். சில பேருக்கு அது தெரியாது, அவங்க லெவல் அவ்வளவுதான். அதனாலதான் சொல்றாரு, உணர்வு உடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். ஏன் எல்லாரும் போய் அம்மனை கும்பிடுறது இல்ல? எல்லாராலையும் கும்பிட முடியாதுப்பா. அது ஒண்ணு சினிமா தியேட்டர் கிடையாது, யார் வேணாலும் உள்ள போறதுக்கு. அதுக்குன்னு உள்ளுக்குள்ள யாருக்கு பக்குவம் அவள் அருளால் கிடைத்திருக்கிறதோ அவர்கள்தான் உள்ளே செல்வார்கள், மற்றவர்கள் அந்த வழியாக செல்வார்கள். அவ்வளவுதான். உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். ஒருத்தர் பிள்ளையாரை கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறாருங்க ஆத்தங்கரை ஓரமா. இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் அரச மரம், அதுக்கடியில் ஒரு பிள்ளையாரு. அந்த பிள்ளையாரை ஒருத்தர் கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் எதிர்த்தாப்புல கையில நாயோட பிடிச்சிக்கிட்டு வாக்கிங் வர்றாரு. அவருக்கு இந்த கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. இவர் கும்பிடுறவரை பார்த்து சொல்றாரு, உன் பிள்ளையாரை கும்பிடுறிய நீயே, உன் பிள்ளையாரை விட என் நாய்க்கு ரொம்ப சக்தி அதிகம்னு நான் ப்ரூவ் பண்ணட்டுமா அப்படின்னாரு. ஏய் என்னடா பேசுற இவரு, நான் கும்பிடுற பிள்ளையார விட உன் நாய்க்கு சக்தி அதிகமா, என்ன பேசுறேன்? ஆமா, நான் வேணா உனக்கு நிரூபிச்சு காட்டட்டுமா? என்ன நிரூபிக்க போறேன்னா, நீ உன் பிள்ளையார தூக்கி இந்த ஆறுல போடு, நான் என் நாயை தூக்கி ஆறுல விடுறேன், ரெண்டுத்துல எது நீந்திக்கிட்டு கரையேறுதுன்னு பாப்போமா? இவரு பிள்ளையார கும்பிட்டு இவர் சொன்னாரு, இதுக்கு ஏன்டா அவ்வளோ சிரமப்படணும், நீ உன் நாயை தூக்கி என் பிள்ளையார் மேல போடு, நான் என் பிள்ளையார தூக்கி உன் நாய் மேல போடுறேன், வலி தாங்காம எது கத்துதுன்னு பாப்போமான்னாரு. சார், ஒரு சலவை தொழில் செய்கிற ஒரு சலவை தொழிலாளி ஆத்தங்கரை ஓரமா அப்படி துணி துவைச்சிக்கிட்டே இருக்கிறாரு. சூரியன் லேசா உதிக்குது, கீழே ஏதோ பள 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 பளன்னு ஒரு கல், அதை எடுத்து அட ரொம்ப நல்லா இருக்குதே நல்லா இருக்குதே அப்படின்னு துணியெல்லாம் துவைச்சிட்டு அந்த மூட்டை இந்த பக்கம் போட்டு இந்த கையில கல்லை வச்சுட்டு இப்படியே விளையாடிக்கிட்டே ஊருக்குள்ள வர்றாரு. அப்ப எதிர்த்தாப்புல ஒருத்தர் வர்றாரு, நகை வியாபாரி. அவர் பார்த்தாரு, ஆகா இது சாதாரண கல் இல்லை போல இருக்குதே, பள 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 பளன்னு வைரம் மாதிரி இருக்குதே, இதை எப்படியாவது இவன்ட்டேந்து வாங்கினமே அப்படின்னு. அண்ணே நான் ஒரு 10 ரூபா தரேன், அந்த கல்லு தரீங்களா அப்படின்னா. இவர் பார்த்தாரு, ஓ இதுல ஏதோ விஷயம் இருக்கு, இல்லைன்னா இவன் கேட்க மாட்டானே அப்படின்னு. அதெல்லாம் முடியாதுப்பா, 10 ரூபாயெல்லாம் முடியாதுன்னு. டக்குன்னு பின்னாலேயே இன்னொரு நகை வியாபாரி வந்து, அண்ணே நான் 1000 ரூபா தரேன் கொடுங்கன்னா. 1000 ரூபா இந்தா வச்சுக்கான்னு கொடுத்துட்டான்.
அவன் போன பிறகு முதல் வியாபாரி சொன்னாரு, முட்டாள் முட்டாள், அது லட்சக்கணக்கான ரூபாய் பெறும் தெரியுமா, வைரம் லட்ச ரூபாய் பெறும், அதை போய் வெறும் 1000 ரூபாய் கொடுத்துட்டியே, முட்டாள் முட்டாள்னாரு. இவர் சிரிச்சாரு, என்ன முட்டாளுங்கிற, நீ தாண்டா பெரிய முட்டாள்னா. ஏன்னா எனக்காவது அதை பத்தி ஒன்றும் தெரியாது, ஆனா உனக்கு அது லட்ச ரூபாய் பெரும்னு தெரியும், அதை பத்தி தெரிஞ்சும் கூட நான் கேட்ட 10 ரூபாய தரமாட்டேன்னு நீ சொன்ன பாரு, நீ தான் பெரிய முட்டாள். என்னை பொறுத்த வரைக்கும் அது மதிப்பு தெரியாது, 1000 ரூபாய் பெருசுன்னு நினைச்சேன், அது லட்ச ரூபாய் மதிப்புன்னு தெரிஞ்சும் கூட நீ எனக்கு கொடுக்கறதுக்கு யோசிச்ச பாரு, நீ தான் பெரிய முட்டாள்னா. எல்லோருக்கும் எல்லாவற்றினுடைய அருமையும் தெரியாது. உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை. இந்த பாட்டுல என்ன அழகுன்னா, அவர் சொற்களை சில சில சொற்கள், குங்கும தோயம் என்ன, அதுவும் செவப்பு, மாதுளம் போது அதுவும் செவப்பு, உதிக்கின்ற செங்கதிர் அதுவும் செவப்பு, எல்லாமே விதவிதமான சிவப்பு தான். ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. ஒரே செவ்வண்ணம் பல்வேறு விதமாக காட்சியளிப்பதை போல ஒரே பராசக்தி தான் காமாட்சியாக, புவனேஸ்வரியாக, கோட்டை மாரியம்மனாக, விசாலாட்சியாக இந்த விசாலம் நிரம்பிய உலகத்தை விதம் விதம் விதமாக காக்கிறாள். அவள் வெவ்வேறு வடிவங்களில் இருந்தாலும் கூட ஒற்றை பராசக்தி என்கிற மகத்தான உண்மையை பல்வேறு விதமான சிவப்பு நிறத்தை சொல்லி நம் சிந்தைக்கு விருந்தாக்குகிறார் அபிராம பட்டர்.